சீமான் வீட்டை முற்றுகையிட்டு அவர் மீது வந்து தாக்குதல் நடத்தி வழக்குகள் தொடர் தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க. ம் ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து சில விஷயங்களை மேற்கோள் காட்டி இவர் வந்து தவறுதலாக சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்தை எங்களால் ஏற்றுக்க முடியாது. அதை வந்து திராவிடம் வந்து ஏற்றுக்கொண்டு நடப்பதனால வந்து திராவிட எதிர்ப்பதை எங்கள் முதல் கொள்கைன்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒன்றும் தவறாக ஒன்றும் சொல்லலையே. பெண்களை பற்றி பெண் பெண் விடுதலைன்னு சொல்லிட்டு பெண்ணில் அடிமை எவ்வளோ சொல்ல முடியுமோ அவர் தான் அவர் தான் பேசியிருக்கார். தனி மனித ஒழுக்கம் வந்து எல்லாருக்கும் வேணும், சரிங்களா? தனி மனித ஒழுக்கத்தை கெடுத்தவர் தான் அவர். ஆகையினால நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை எவனாலும் அழிக்க முடியாது. இப்போ இவ்வளோ சமீபமாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, சிங்க இது சீமான் அவர்கள் வந்து ஒரு மலையாளி கிறித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எடுபடல் அப்படின்ன உடனே என்ன பண்ணாங்க, அடுத்த அடுத்த கட்ட அடக்க சிங்களவன் சொன்னாங்க. சின்ன சிங்களவன் சொன்னவன் அடுத்த நாளே செருப்படி விழுந்துச்சு. அதையும் தா இது இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னால சரி ஓகே, அவர் சொ பேசுகிற ஒவ்வொரு பேச்சையும் நம்ம சர்ச்சையாக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏன்னா முட்டாள் இல்லை. முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வந்து ஒரு ரூபாய் கூட கொடுக்காமல் வாங்கப்பட்ட வாக்குகள். அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேத்துக்காவது அறிவு இருக்கும்ல, அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேராவது உன்னை கேள்வி எதிர்த்து கேள்வி கேட்பான்ல அப்படின்ற பயம் இனிமேதான் உங்களுக்கு இருக்கணும் இந்த திராவிட கும்பலுக்கு. என்ன அப்படின்னா, ஒரு சமூகம் வளருது அப்படின்னா அதை பொறுக்க முடியாத சமூகம் எதுனா அந்த திராவிட கும்பல் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து திருட்டு, கள்ளக்காதல், கடத்தல், கஞ்சா, பாலியல் வன்கொடுமை இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், வேறு எதுவுமே இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பிரச்சனையை மறைப்பதற்காக தான் இந்த ஒரு பிரச்சனையை இவங்க கிளப்பிக்கிட்டு தம் இந்த ஊடகங்களும் அது அதுக்கு அவங்களுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு வெகு வெகு விமர்சையாக வந்து அண்ணனை வந்து வலைவலியை திறந்தாவே சீமான் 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 மட்டும்தான் இருக்கும், மற்ற செய்திகளே இல்லை. வாழ்க தமிழ், வளரணும்.